Film today நேயர்களுக்கு வணக்கம். கோலிவுட்ல இசை ஜாம்பவான்னு சொல்லப்படுற இசைஞானி இளையராஜாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இளையராஜா தமிழ் திரையுலகில் கிட்டத்தட்ட 1000 படத்துக்கு மேலே இசையமைச்சு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்கவர் தான் நம்ம இளையராஜா. இவரோட பாட்டுக்குன்னு தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். எப்பவுமே காப்பிரைட் இஷ்யூன்னு நம்ம இளையராஜா தான் பஞ்சாயத்தை கூட்டுவார். ஆனால் இப்போ இவரை வச்சு பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் சாங்கெல்லாம் மற்ற படங்கள்லையோ மேடையிலையோ யூஸ் பண்ணும்போது இவர் போடுற காப்பிரைட் சரியா தப்பான்னு கொஞ்சம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு உடல் ரீதியான வேலைக்கும் அறிவு ரீதியான வேலைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு முதலாளி ஒருத்தர்கிட்ட ஒரு வீட்டை கட்டித்தாங்கன்னு சொன்னா அந்த தொழிலாளி அவரோட அறிவை யூஸ் பண்ணி அழகான டிசைன்ல ஒரு வீடு கட்டி கொடுப்பாரு. அந்த வீடு என்னவோ முதலாளிக்கு தான் சொந்தம், அதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கான கூலியும் அவர் கொடுத்துருவாரு. அந்த வீடு அந்த முதலாளிக்கு மட்டும்தான் சொந்தம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த வீட்டோட டிசைன் இருக்கு பாத்தீங்களா, அதாவது அவரோட அறிவை யூஸ் பண்ணி அவர் போட்ட அந்த டிசைன், அந்த டிசைன் கட்டுன அந்த தொழிலாளிக்கு தான் சொந்தம். அதே டிசைனை இன்னொரு வீடு வரும்போது அதை கட்டி கொடுத்தவர் தாராளமாக அதை எதிர்த்து கேஸ் போடலாம். இதுதான் லேபர் ஒர்க்குக்கும் ஆர்ட் ஒர்க்குக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்லாம் யூஸ் பண்ணலாம், ஆனால் உரிமை கொண்டாட முடியாது. இது 1957ல இருந்து சட்டமாகவும் இருக்கு. ஆனால் இன்னைக்கான வீடியோ இதை பற்றி கிடையாது. அப்புறம் ஏன்டா இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த இஷ்யூ எல்லாமே எல்லாரும் இளையராஜாவை தான் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அதனால ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இப்போ வந்திருக்க ஹாட் நியூஸ் என்னன்னா, இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க ஆண்டாள் கோயிலுக்கு போயிருக்காரு. அப்போ அவரை மாலையெல்லாம் போட்டு வரவேற்கிறாங்க. மனுஷனுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, மாலையெல்லாம் போட்டு வரவேற்கிறாங்கன்னு சொன்னோடனே தெரியாம கோவில் கருவறைக்கு முன்னாடி இருக்க அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. என்னதான் மாலையெல்லாம் போட்டாலும் நம்ம சங்கியாவே இருந்தாலும் இருக்க வேண்டியது இல்லையே. அதனால அங்க இருந்து பகிரங்கமா வெளியேற்றப்பட்டார் இளையராஜா. எத்தனையோ பேரை மேடையிலிருந்து வெளியே அனுப்பி விட்ட மனுஷன் இப்போ அவருக்கே இந்த நிலைமை.
ஃபஸ்ட்டு இந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனே இளையராஜாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் வீடியோ போடலான்னு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, பொய் செய்தியை பரப்பாதீங்கன்னு இளையராஜா ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு பாருங்க. தமிழில் ஒரு அழகான பழமொழி ஒன்று இருக்குது, குரங்குக்கு வாக்கப்பட்டா மரத்துக்கு மரம் தாவி தான் ஆகணும். என்னவோ சங்கியா மாறியாச்சு. அவங்க என்னதான் பண்ணாலும் வெளியே அனுப்புனாலும் கண்டுக்கிறாத மாதிரியே இருந்துக்கிறோம். அப்போதான் ராஜ்யசபாவில் எம்பி போஸ்ட்லாம் கிடைக்கும், தக்க வச்சுக்க முடியும். இதுக்கு நடுவில் கண்டென்ட் வாரி கொடுக்குற கஸ்தூரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இசைஞானி இளையராஜா என்பவர் ஒரு இசை கடவுள். அவர் கோயிலுக்கு போகணும்லாம் அவசியம் இல்லை, அவரே கடவுள், அவர் இருக்கிற இடம்தான் கோயில்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்பன்னு சொல்லணும்னு தோணுது. ஆனால் சொல்ல முடியாது. பரவாயில்ல எங்க கஸ்தூரி மேடம், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லி அவளை தவிர யாரும் போகக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் விட்டுட்டு போகிற இடம் கோவில் கடவுள்னு சொல்லிக்கிட்டு அவளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்க இந்த நாட்டில் இளையராஜாவுக்கே இந்த நிலைமை, நீங்களும் நாங்களும் ஏமாத்துறோம். ஸோ காய்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.